வணக்கம், நான் சாந்தகுமார், ALP astrologer. ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு வாழ்வதற்கான கலை. ஆனால் பல நேரங்களில் எங்ககிட்ட கேள்விகள் கேட்குறாங்க, ஏன் மரணத்தை நீங்கள் துல்லியமாக சொல்ல முடியாதா, அது உங்கள் ALPயில் சாத்தியமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் வருது. சொல்ல முடியாதுன்றது இல்லை விஷயம், ஆனால் சொல்லக்கூடாதுன்னு ஒரு அடிப்படை இருக்குது, அதை தான் பேசுகிறோம். ஜோதிடம் பயன்படுத்த வேண்டியது வாழ்வியலுக்காக. வாழும்போது என்ன செய்கிறோம், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதல் தான் ஜோதிடமே தவிர மரணத்துக்கு அப்புறம் என்ன அப்படிங்கிற நிகழ்வுக்கு போகிறதுக்கான விஷயம் இல்லை. ஏன்னா மரணம் அப்படிங்கிற விஷயம் இரண்டு பேர் மட்டும் தீர்மானிக்கிறாங்க. ஒன்று அந்த ஜாதகரனுடைய ஆன்மா, இன்னொரு ஒன்று கடவுள். இந்த ரெண்டு பேர் மட்டும்தான் ஒரு மரணத்தை தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் பெற்றவங்க. மற்றவங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? நான் சொல்லிவிடுவேன் மரணத்தை, நான் சொன்னேன்னா அப்படியே பலிக்கும், உங்கள் பலிதமெல்லாம் எல்லா இடத்துலையும் நடக்கட்டும், ஆனால் மரணம்ன்ற விஷயத்தில் நீங்கள் தோற்று போகிறது நல்லதுன்னு சொல்லுவேன். அப்போ மரணம் இதை வந்து ரெண்டு பேர் தான் தீர்மானிக்கிறாங்கன்றதுக்கு உதாரணங்கள் ஏதாவது சொல்ல முடியுமான்னா, நான் மகாபாரதத்துலேருந்து ரெண்டு கேரக்டர் எடுத்துக்கிறேன். இப்போ ஒன்று பீஷ்மர் மரண படுக்கையில் இருக்கார். அர்ஜுனன் விட்ட அத்தனை அம்புகளும் அவர் உடம்பு ஃபுல்லாக சல்லடை மாதிரி தொலைச்சிருச்சு. எல்லா ரத்தமும் வெளியில் வந்தாச்சு. தாகம் எடுக்குது, தண்ணி குடித்தா அந்த தண்ணி கூட உள்ளே தங்க முடியல. அவ்வளோ மரண அவஸ்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தருவாயிலும் அவர் மரணம் சம்பவிக்கவில்லை. அவர் அந்த உயிரை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருந்தாருன்னு சொல்லுவாங்க. அவர் நினைக்கும் போது தான் அந்த உயிர் பிரியணும் அப்படிங்கிற அமைப்பு அவருக்கு. இந்த மாதிரி நமக்கு பீஷ்மரை பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஆனால் பல பெரியவங்க குற்றுயிரும் குலையுருமா இருந்தும் சட்டுன்னு போக மாட்டாங்க. அவங்க ஏதோ ஒரு ஏக்கத்துக்காக இங்கே இருந்துகிட்டே இருப்பாங்க. அது முடிஞ்ச உடனே உயிர் பிரியறதையும் நம்ம பார்த்துருப்போம். அப்போது அந்த ஜீவன் முடிவு பண்ணணும், போகலாமா வேணாமான்னு. மரணத்திற்கு ஒப்பான சம்பவங்கள்னு சொல்லலாமே தவிர மரணத்தை சொல்லக்கூடிய தன்மைகள் ஜோதிடருக்கு அதிகாரம் யாரும் கொடுக்கல. கர்ணனை எடுத்துக்குவோம். கர்ணனுக்கும் இதே மாதிரி குற்றுயிர் கொலையுறாக இருக்கார். அவர் பண்ண புண்ணியங்களை அவரை காப்பாற்றுது, உயிர் போக விடாமல் அந்த மரண அவஸ்தையை அதிகம் பண்ணுது. இப்போ இந்த புண்ணியங்களை கடவுள் வந்து அவரை அந்த புண்ணியத்திலிருந்து ரிலீவ் பண்ணி அவருக்கு அந்த உயிரை பிரியறதுக்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கி தர்றார். இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது? அப்போ ரெண்டு பேர் தீர்மானிக்க முடியுது. ஒன்று வந்து அந்த ஆத்மா முடிவு பண்ணணும் தன் உயிரை விடணுன்றதை. இன்னொரு ஒன்று கடவுள் இல்லை இது முடிச்சாகணும் அப்படின்னு கடவுள் முடிவு பண்ணுறார். இது ரெண்டுக்கு நடுவில் ஜோதிடர் யார்? எந்த ஜோதிடருக்கும் எந்த கொம்பனுக்கும் அதிகாரம் இல்லை. அப்போது மரணம்ன்றது அந்த மாதிரி இல்லாத போது அதை நோக்கி ஆய்வு செய்கிறது வேண்டியதில்லை. இன்னொரு ஒன்று, முக்தி இருக்கா மோட்சம் இருக்கா அப்படின்லாம் கேட்பாங்க. இந்த முக்தி மோட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரணத்துக்கு அப்புறம் நடக்கிற நிகழ்வை பற்றின பேச்சு. இப்போ இது வந்து ஒரு மேஜிக்கலான ஒரு மயக்க நிலை தான் அது. அது தெரியாத விஷயத்த டிக்ளேர் பண்ணுறது, இப்படி தான் நடக்குது அப்படி தான் நடக்கும்னு சொல்கிறது வந்து ஒரு அறிவு சார்ந்த விஷயம் இல்லை.
உங்களுக்கு முக்தியோ அல்லது மோட்சம் பற்றி ஏதாவது புரிதல் இருக்குன்னா, அதை நோக்கி நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்கன்னா, இன்றைக்கி என்ன செய்கிறீங்கன்றதுக்கு ஜோதிடம் பயன்படும். பிரதிபலனாக மனசில் வச்சுக்கிட்டு அதை நோக்கி பயணம் பண்ணிங்கன்னா அது கிடைச்சது கிடைக்கலன்னு டிக்ளேர் பண்ண முடியாது. அறுதிட்டு கூறக்கூடிய ஒரு நிலை இல்லாத போது அந்த கேள்விகளை கேட்கக்கூடாது. நீங்கள் எதை தேடுறீங்களோ அது உங்களை விட்டு தள்ளி போகும்னு சொல்லுவாங்க. அது தானாக வர வேண்டிய நேரத்தில் வர வேண்டிய விஷயம், அதை நீங்கள் தேடி போகாதீங்க அப்படிங்கிறது தான் முக்தி மோட்சத்துக்கான நிகழ்வுகளாக சொல்கிறோம். வாங்க, ALP ஜோதிடம் படிங்க. வாழ்க்கையை வாழ்வதற்காக தான் ஜோதிடம். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நன்றி.